தனுசு ராசியினருக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி அமைய போகுதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் சொல்லுங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தனுசு ராசியினருக்கு அவங்க நினைச்சதெல்லாம் நடக்க போதா, இல்ல அவங்க கூடுதல் கவனமா இருக்கணுமா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அற்புதமான வருஷமாக இருக்க போகிறதுமா. தனுசு ராசிக்காரர்களுக்கு ரொம்ப நல்ல வருஷமாக இருக்கும். இப்போ நிறைய கஷ்டங்களை சிரமங்களை அனுபவிச்சுட்டு இருக்காங்க, உடல்நல பிரச்சனைகளை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இதிலிருந்து ஒரு விடுதலை கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல வருஷமாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இருக்க போகிறது. இவங்களுக்கு தர்ம கர்மாதிபதி யோகத்தோடு இந்த வருஷம் பிறக்கிறதுங்கிறது தான் ரொம்ப விசேஷமான விஷயம். சூரிய பகவான் வந்து ராசியில் உட்கார்ந்துட்டு இருக்கார். எல்லா வருஷமும் வருஷம் தொடங்கும் போது சூரிய பகவான் ராசியில் தான் இருப்பார். அது என்ன விசேஷம் அப்படின்னா, இந்த ஆண்டு புதன் பகவானும் முதல் நாளைக்கே வந்து உட்கார்ந்துன்றார் தனுசு ராசியில். அப்போது அந்த கர்மாதிபதியான புதனும் வந்து உட்கார்ந்துக்கிறதுனால மிகப்பெரிய புண்ணியங்கள், இவர்கள் முன்னோர்கள் செய்த புண்ணியங்களெல்லாம் இவங்களை காப்பாற்றும். ஒரு ஹெல்த் இஷ்யூ அந்த ஃபேமிலி இருந்ததுன்னா அது இப்போ நிவர்த்தி ஆகிடும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சிக்கு முன்னால், அதாவது மே மாதம் பதினாலாம் தேதி குரு பெயர்ச்சி அடைய போகிறார். அதுக்கு முன்னாலே பலருக்கு நல்ல வேலை வாய்ப்பு தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். இந்த குரு பெயர்ச்சி ஆன பிறகு ரொம்ப வருஷமாக எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கல, எங்கள் ஆஃபீஸில் வந்து எனக்கு கீழே இருக்கிறவங்களுக்கெல்லாம் ப்ரமோஷன் கொடுத்துட்டாங்க, எனக்கு ப்ரமோஷன் கொடுக்கல அப்படிலாம் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க இல்லையா? உங்களுக்கு இப்போ நல்ல முறையில் ப்ரமோஷன் கிடைச்சிரும். அந்த யோகம் இருக்குது. துர்க்கை வழிபாட்டை தினந்தோறும் பண்ணணும், பெரிய அளவுக்கு முன்னேற்றம் கொடுக்கும். இஎன்டி ப்ராக்டிஸ் பண்ணக்கூடிய டாக்டர்ஸுக்கு பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். அதே நேரத்தில் ஒன்பதாம் இடத்துக்கு கேது பகவான் வராரே, அப்போ அப்பாவுடைய ஹெல்த்தில் நாம் வந்து மே பதினெட்டாம் தேதிக்கு பிறகு தந்தையுடைய ஹெல்த்தில் அதிக கான்சென்ட்ரேட் பண்ணணும், அது ரொம்ப அவசியம். வெளிநாடுகளில் இருக்கக்கூடியவர்கள் உங்களுடைய பாஸ்போர்ட், விசா, அந்த நாட்டில் நீங்கள் வாழ வேண்டிய ஆவணங்கள் அது ரொம்ப ஜாக்கிரதையாக வச்சுக்கணும். சிலருக்கு இந்திய திருநாட்டை பார்த்து திரும்பக்கூடிய சூழலும் அந்த காலகட்டத்தில் அமையலாம். வெளிநாடுகளில் வசிக்கக்கூடியவர்களுக்கு நம்ம நிகழ்ச்சியில் நான் சொல்லிகிட்டே வரேன், நீங்கள் வந்து இந்திய திருநாட்டில் சொத்து வாங்குங்கள், அதுதான் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். இப்போ அட்டமத்தில் செவ்வாய் நீச்சமாக இருக்கார். வெளிநாடுகளில் சொத்து வாங்குறதை விட இந்திய திருநாட்டில் வாங்குவது தான் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். நாலாம் இடத்துக்கு சனி போறாருன்னா நெஞ்சக நோய்கள் இருக்கக்கூடியவர்கள், லங்ஸ் சம்மந்தமாக, ஹார்ட் சம்மந்தமாக ப்ராப்ளம் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் நீங்கள் அதுக்குரிய மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது ரொம்ப நன்மையை தரும். ஸோ குரு பகவானுடைய பார்வை வருதுங்கிறது தனுசு ராசிக்காரர்களுக்கு எல்லா வகையிலும் ஏற்றம், முன்னேற்றம் தரப்போகிற ஒரு நல்ல செய்தி நமக்கு தெரிகிறது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ஒரு நல்ல வருஷம் உங்களுக்கு. இந்த வருஷம் என்ன செய்தால் மிகப்பெரிய வெற்றிகளை நீங்கள் ஈட்ட முடியும் அப்படின்னு சொன்னால், அனாதை குழந்தைகளுக்கு உதவி செய்யணும். ஏழை குழந்தைகள் எங்கிருந்தாலும் தேடி சென்று அவர்களுக்கு உதவி செய்யுங்க, படிக்கிறதுக்கு உதவி செய்யுங்க, பென்சில், பேனா, நோட்டு புத்தகம் எல்லாம் வாங்கி கொடுங்க, வாழக்கூடிய உதவிகள் செய்யுங்கள், உங்கள் குடும்பம் செழிக்கும்.
ஹரிஷ்ராமன் சார், நீங்க சொல்லுங்க, மகர ராசியினருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி இருக்க போகுது? அவங்க வாழ்க்கையில ஏற்றம் தரக்கூடிய ஆண்டா இருக்க போதா எப்படி?
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மகர ராசி நண்பர்களுக்கு முதல் நீங்க பண்ண வேண்டியது என்னன்னு சொல்லிடுறேன். அதாவது திருச்சி திருவானைக்காவலுக்கும் ஸ்ரீரங்கத்துக்கும் சென்டர்ல எல்லைக்கரை ஆஞ்சநேயர் அப்படின்னு சொல்லி ஒரு கோவில் இருக்கு. அந்த இடத்துக்கு முடிஞ்சா போயிட்டு வருவது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ஏன்னா மூணாம் இடம் அப்படிங்கிறது உபஜயஸ்தானம். உபஜயஸ்தானத்துக்கு பொதுவாக வந்து சனி போய் உட்காரும் பொழுது மனசுல தைரியம்ங்கிறது ரொம்ப அதிகமாக வரும். என்ன வேணா பண்ணலாம், எப்படி வேணா நம்ம ஜெயிக்கலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணங்கள் ரொம்ப அதிகமாக வரும். ஆனால் காலபுருஷனுக்கு அது பன்னிரெண்டாம் வீடு. அதில் முதல் விஷயம் வண்டி வாகனங்கள்ல கவனமாக போகணும். ரொம்ப முக்கியமாக உங்களுடைய இளைய சகோதரன் சகோதரி வழியாக சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இரண்டாம் இடத்துல இது வரைக்கும் இருக்கக்கூடிய சனி வீட்டில் நிறைய பஞ்சாயத்துகளை பண்ணிட்டு தான் சும்மா விட்டுருக்காது. கண்டிப்பாக பிரச்சனை பண்ணிட்டு தான் போயிருக்கும். நிறைய பேருக்கு கண்ணில் பிரச்சனை, சில பேருக்கு காலில் பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய ஹெல்த் இஷ்யூஸ்லாம் கொடுத்துட்டு தான் நிவர்த்தி பண்ணியிருக்கோம். அதில் சனி வக்கரம் அடையும் பொழுது பிரச்சனை இனி உச்ச ஸ்தாயிக்கு போயிருக்கும். இனிமேல் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை பாதிப்புகள்ங்கிறது ஓரளவுக்கு கம்மியாகும். ஆனால் இப்போ பண்ணுறது எல்லாமே பெரிய அளவுக்கு பண்ணணுங்கிற எண்ணங்கள் அதிகரிக்கும். வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளை ரொம்ப கவனமாக பார்த்து நீங்கள் உபயோகிக்கணும். தேன் தடவிய வார்த்தைகள்ங்கிறது கண்டிப்பாக பிரயோகம் பண்ண. ரெண்டாம் இடத்துல ராகு உட்காந்து குரு பார்வை இருக்கலாம், நீங்கள் என்ன சொன்னாலும் நடந்துரும். ஏன்னா மணி பிரவாகத்தை கணிக்கக்கூடிய ஒரு கிரகம்னு சொன்னால் அது ராகு. அது போய் ரெண்டாம் இடத்துல உட்காந்துருக்கு. அதனால் நல்லது எப்போ பேசுறீங்களோ அஸ்து தெய்வதைகள் பக்கத்துலேயே உட்காந்துருக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு குடும்பத்தில் நல்லா இருக்கும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி சொல்லி பழகுனீங்கன்னா நீங்களும் நல்லா இருப்பீங்க, மற்றவங்களும் நல்லா இருப்பாங்க. குடும்பத்தில் பாதிப்புகள் பேசிக்கலாக கொடுக்காம இருக்கும். ரெண்டாவது ஆறாம் இடத்துல போய் குரு குரு உட்காந்துருக்கிறது. இப்போ இருக்கக்கூடிய நிலைமைகள்ல ரெண்டு விஷயம், சிறுகுடல் பெருகுடல் சார்ந்த விஷயங்கள், ஹிரண்யா சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்தால் போகிறோம். மற்றபடி எந்த பெரிய பாதிப்புகளும் வராது. போட்டி தேர்வுகளில் அபாரமான வெற்றி, மேல் படிப்பில் அடுத்த லெவலுக்கான முன்னேற்றங்கள், வியாபாரத்தில் புது இன்வெஸ்ட்மெண்ட்டு, இது எல்லாம் பண்ணுற மாதிரி வரும். அதாவது மகர ராசியில் பிறந்தவங்க மட்டும் ஒரே விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஆன்லைனில் ஃப்ராடு நிறையா நடக்கும். அந்த ஆன்லைன் ஃப்ராடில் போய் மாட்டிக்கப்படாது. திடீர்னு நீங்கள் லைவ் கால்லேயே இருக்கணும், உங்களுக்கு ஒரு கொரியர் வந்திருக்கு, நான் நீதிபதி பேசுகிறேன், இப்படிலாம் வந்து நிறைய கால்ஸ் வரும். அதில் நீங்கள் ஏமாறினீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். இதில் தான் ரொம்ப முக்கியமாக பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி சொன்னால் மகர ராசி நண்பர்களுக்கு பெரிய பாதிப்புகள்னு சொல்ல முடியாது. ஏன்னா குருவுடைய பார்வை பலம் உங்களுக்கு பலவிதமான நன்மைகளை செய்யுது. மெயினாக பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பெரிய ஏற்றம் இருக்குது. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே இருக்கக்கூடிய தேவையில்லாத பிரச்சனை மட்டும் பிரத்தியார உள்ள உள்ளினா நீங்கள் நிறைய நல்ல விஷயங்கள் செய்வீங்க. பொதுவாகவே சொன்னால் மகரத்துக்கு ஜோர்ன்னு இருக்கு, நல்லா இருக்கு, தெரியுமா இருக்கலாம்.
சுந்தரமூர்த்தி சார், நீங்க சொல்லுங்க, கும்பராசினருக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்க போகுது? ஏன்னா ஒவ்வொரு ஆண்டு தொடங்கும் போதும் இந்த ஆண்டாவது சிறப்பான ஆண்டா இருக்காதான்னு ஏங்கிட்டு இருக்க கும்பராசினருக்கு எப்படி இருக்க போகுது?
தலைக்கு மேலே வெள்ளம் போனால் ஜானென்ன முளம் என்னங்கிற கதையில் அவங்கள தலையை மூழ்கி வெள்ளம் போயிட்டு இருக்குங்கிற நிலமையில அவங்களுக்கு ஒரு பிரீத்திங் பீரியடாக கிடைச்சிருக்கிறது தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடத்தை பொறுத்த வரைக்கும் அவரோட ராசிநாதன் ஜென்மத்திலேயே உக்காந்துருக்கார். ஒரு பெரிய இளவட்ட கல்லை எவ்வளோ பெரிய வீரனும் தூக்குவான். ஆனால் அந்த இளவட்ட கல்லை தூக்கி அவனோட நெஞ்சில் வச்சா தாங்க முடியாது. அதுதான் ஜென்ம சனிங்கிறது.
அவ்வளோ படுத்தி எடுத்திருக்கும். சனியோட மூலத்திரிகோண வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பத்துல ஜென்மத்திலேயே சனி வர்றதுனால மிகப்பெரிய கஷ்டத்தை வந்து கும்பராசிக்காரங்க அனுபவிச்சிருப்பாங்க. ஹெல்த் வைஸ், வெல்த் வைஸு, ஒரு நடக்குமா நடக்காதா, ஊமையம் கண்ட கனவு மாதிரி வெளியில சொல்லவும் முடியாத முழுங்கவும் முடியாம இருந்திருப்பாங்க. பத்தாக்குறைக்கு நாலாம் இடத்துல போய் இருக்க குரு அது ஒரு தனியாக ஒரு படுத்தி எடுக்குதுன்னா, எட்டாம் இடத்துல வந்து கேது இருந்துக்கிட்டு ஹெல்த் வைஸ் அது ஒரு பிரச்சனையை கொடுத்துருக்கும். ஆனால் ரெண்டாம் இடத்துல இருந்திருக்க உங்களுக்கு ராகுவானவர் அப்பப்போ திடீர் திடீர்னு ஒரு பணத்தை கொடுத்துருப்பாரு. இது எல்லாமே ரிலீஃப் ஆகக்கூடிய ஒரு நல்ல விதமான மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு புதிய ஆண்டா இந்த ஆண்டு பிறந்திருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா மார்ச் மாதத்திலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி திருக்கணிதப்படி சனி வந்து பெயர்ச்சி அடைஞ்சு மீனத்துக்கு போறாரு. அப்படி மீனத்துக்கு போகும் பொழுது உங்க ஜென்ம சனி விலகிருச்சுன்னு சொல்லலாம். அதுவே ஒரு பெரிய ரிலீஃப் தான் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு அடுத்ததா ஒரு ஸ்டெப்பு, ஒரு வாழ்க்கையில கரையேறுறீங்க, அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஒரு ஒளி உங்க கண்ணுக்கு தெரிகிற மாதிரி ஐந்தாம் இடத்துக்கு குரு வர போறாரு. ஐந்தாம் இடத்துல வர்ற குருவானவர் உங்களுக்கு ராசியை பார்க்க போறாரு. அப்படி பார்க்கும் பொழுது இது வரைக்கும் உங்க தோற்றத்துல ஒரு கருமை இருந்திருக்கும். ஒரு எப்ப எப்ப பார்த்தாலும் ஒரு கவலை தோய்ந்த முகம், ஏதோ ஒரு சிந்தனை, எதை தொட்டாலும் தோல்வி, சிந்தனைங்கிறது ஒரு பெரிய நிலைமையிலான சிந்தனை இருந்திருக்காது. அதையெல்லாம் மாற்றி தெளிவா சிந்திக்க போறீங்க. எட்டாம் இடத்துல இருக்க கேது ஏழாம் இடத்துக்கு வரப்போறாரு. எட்டாம் இடத்தை விட ஏழாம் இடம் பெட்டரான இடமா இருக்க போகுது. அதனால உங்களுக்கு வந்து வாழ்க்கையில உங்கள் குடும்ப துணையோட ஏதாவது பிரச்சனைகள்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் பேசி சரிப்படுத்திக்க போறீங்க. வருஷ ஆரம்பத்திலேயே உங்களுக்கு பதினோராம் இடத்துல சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கிறதுனால ஒரு தெம்பு, தைரியம், ஒரு லாபஸ்கரமான ஒரு வாழ்க்கையை ஆரம்பிக்க போறீங்க. லாபகரமான வருஷமா இருக்க போகுது. ஆறாம் இடத்துல போய் உங்க பத்தாம் அதிபதி இருக்காரு, அவர் வக்ரமாக போறாரு. அப்ப திடீர்னு உங்க வேலையில ஒரு மாற்றம் ஏற்பட போகுது, ஒரு ப்ரொமோஷன் கிடைக்க போகுது, உங்களுக்கு புது கடன் கிடைக்க போகுது, வீடு கட்டாதவங்க வீடு கட்ட போறீங்க, வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க வெளிநாடு போக போறீங்க. இப்படி பல விதத்திலையும் நன்மைகளை கொடுக்கக்கூடிய, அதாவது எப்படின்னா இவ்வளவு நாள் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு காயம் மாற்றக்கூடிய ஒரு மருந்து தரக்கூடிய ஒரு ஆண்டா இந்த ஆண்டு அமைய போகுது. உங்களுக்கு ஒரு சின்ன எளிய பரிகாரம் சொல்றேன். பாம்பு புத்துள்ள ஒரு அம்பன் கோயிலுக்கு போங்க. அப்படி இல்லைன்னா சிவன் கோயிலில் தனியாக இருக்க அம்பாள் சன்னதியில வெள்ளிக்கிழமை பதினாறு சுத்து சுத்துங்க. கல்கண்டோ சர்க்கரையோ வாங்கிட்டு போய் அங்கே வர்ற பக்தர்களுக்கும் குழந்தைகளுக்கும் கொடுங்க. இந்த வருஷம் பொருளாதார ரீதியாகவும் சரி, ஹெல்த் வைஸும் சரி, உங்களோட பிரச்சனைகள்லாம் நீங்கி இனிமையான ஆண்டா அமையுங்கிறது நிச்சயம்.
மீன ராசியினருக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்க போகுது?
மீனராசி என்பர்களுக்கு இந்த ஆண்டுல சனி பகவான் பனிரெண்டில் இருக்கார். விரய சனி நடந்து கொண்டிருக்கின்றது. அவர் ஜென்மத்திற்கு வரப்போகின்றார். அப்போ ஜென்ம சனி உங்களுக்கு ஆரம்பிக்கின்றது. குரு பகவான் ராசிக்கு அதிபதி. ஆண்டு தொடங்கும் போது மூன்றாம் இடத்துல இருக்காரு. பலன் தரக்கூடிய நிலை இல்லை. அவர் பெயர்ச்சி ஆனாலும் கூட பலன் கிடைக்குமான்னு சொன்னா அர்த்தாஷ்டம குருவாக வருகின்றார். பலன் கிடைக்கக்கூடிய நிலை அப்போதும் இல்லை. அப்போ மிக முக்கியமான கிரகங்கள்னு சொல்லக்கூடிய ரெண்டு கிரகங்களும், அதாவது ராசிநாதனும் சரி, மிகப்பெரிய நீண்ட காலம் பலன் தரக்கூடிய கிரகமாக இருக்கக்கூடிய சனியும் சரி, உங்களுக்கு சாதகமாக இல்லை. ஆனாலும் கூட இந்த ஆண்டு நல்லா இருக்கும். எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா, நீங்க நிறைய விஷயங்களை வந்து மாற்றிக்கொள்வதன் மூலமாக முதல்ல நீங்க வந்து ரொம்ப எளிமையாக இருக்க பழகணும், எளிமையாக வாழ பழகணும். நிறைய துறையில நிறைய பெரிய மனிதர்கள், விவிஐபின்னு சொல்லக்கூடியவங்க, நான் சொல்லும்போது உங்களுக்கு யாருன்னு மனசுல நினைவுக்கு வரலாம். அவங்களுடைய ஆடையா இருக்கட்டும், அவங்களுடைய பேச்சா இருக்கட்டும், ரொம்ப எளிமையா இருக்கும். அவங்க வயதுல பெரியவர்களா இருப்பாங்க. சின்னவர்களை பார்த்தா கூட வாங்க போங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. பெயர் சொல்லி கூட கூப்பிட மாட்டாங்க. அந்த அலட்டி கொள்ளுதெல்லாம் இருக்காது. அவங்களுடைய ஆடை அவ்வளவு எளிமையா இருக்கும். அவங்க ஆபரணங்கள் அவ்வளோ அதிகமாக பயன்படுத்த மாட்டாங்க. வாகனங்கள் கூட தேவையான அளவு தான் இருக்கும். அப்படி நீங்க எளிமையை முதல்ல கடைபிடிக்கணும். ரெண்டாவது ஒரு அனுபவம், ஒரு உதாரணத்தை உங்களுக்கு சொல்லும்போது இந்த இந்த ஆண்டு எப்படி நீங்கள் எடுத்துக்கணும் சொல்றது மிகச் சரியாக உங்களுக்கு பொருந்தும். ஏன்னா கிரகங்கள் சாதகமாக இல்லை. குருநாதர் வந்து ஜாதகம் பார்த்துட்டு இருக்காரு, பக்கத்தில் உட்காந்து கற்றுக்குறோம் அப்படின்னு முயற்சியில் பார்த்துட்டு இருக்கோம். அந்த ஜாதகருக்கு கிரகநிலை எதுவுமே சரியா இல்லை, சுய ஜாதகம் சரியா இல்லை, தசாபுக்தி சரியா இல்லை, கோச்சாரமும் சரியா இல்லை. ஆனால் அந்த அந்த நபரை வந்து குருநாதர் வந்து ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புறாரு, அமோகமாயிரு அப்படின்னு சொல்றாரு. என்ன இது இப்படி சொல்லிட்டாரேன்னு பார்க்கும்போது அப்புறம் அவர் விளக்கம் கொடுக்குறாரு. நம்ம வந்து தர்மம்னு சொன்னா அதர்மம்னு சொல்றோம், நீதினா அநீதி, அது போல நியாயம்னா அநியாயம். அப்போ மோகம்னு சொன்னா அதான் நம்மளை பிடித்து இந்த கலியுகத்துல ஆட்டி கொண்டிருக்கு. எல்லாத்து மேல ஆசை, எல்லாத்து மேல மோகம். அப்போ அந்த மோகம் அற்று இரு, ஆ மோகம், அந்த மோகத்தை விட்டுடு, நீ நல்லா இருப்பன்றதை மறைமுகமா அவருக்கு சொல்லியிருக்கார். அதை தான் இப்போ இந்த மீனராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பலனா சொல்றேன். நீங்க அமோகமா இருங்க, அதாவது மோகத்தை விட்டுடுங்க, எளிமையாக இருங்க, தேவைகளுக்கு மட்டும் நீங்க ஆசைப்படுங்க, கடுமையாக உழைங்க, பிறரை எதிர்பார்க்க வேண்டாம். பிறரை எதிர்பார்க்கறது அதிக பொருளுக்கு ஆசைப்படுறது, இதெல்லாம் நீங்க தவிர்த்துட்டீங்கன்னு சொன்னா இந்த ஆண்டு உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். வழிபாடு என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னா மகான்களை வழிபடுங்க. மகான்களை வழிபடுறதுனா நிறைய பேர் என்ன பண்றோம்னா, எனக்கு ஒரு குருவை பிடிக்கும், ராகவேந்திரரை பிடிக்கும், எனக்கு வந்து ரமண மகரிஷியை பிடிக்கும், பெரியவாவை பிடிக்கும்னு சொன்னா அவருடைய போட்டோவை வச்சு பூஜை பண்றோம். அதை மட்டும் வச்சா போறாது. அவர் என்ன செய்யினாரு, என்ன செய்ய வேண்டாம்னு சொன்னார், எதை கடைபிடினாரு, எது வேண்டவே வேண்டானார். அவர் நிறைய சொல்லியிருப்பார். நம்ம சாதாரண அற்ப மானிட பதரா இருப்போம், எல்லாமே முடியாது மகான்கள் அளவுக்கு. அதிலிருந்து ஒன்றை நான் கடைபிடிக்க போறேன், ஒன்றை விட போறேன் கெட்டதை அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை கடைபிடித்து கொண்டு மகான் வழிபாடு செய்யுங்க. இந்த ஆண்டு அற்புதமா இருக்கும், அமோகமா இருங்க.